யாழ் சாவகச்சேரி போலீஸ் பிரிவின் மறவன்புலவு பிரதேசத்தில் வீடொன்றிலிருந்து இன்று காலை தற்கொலை அங்கி உள்ளிட்ட வெடிபொருட்கள் சில மீட்கப்பட்டுள்ளன. வெடிபொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்ட வீட்டின் உரிமையாளர் இன்று பிற்பகல் கிளிநொச்சியில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
போலீசாருக்கு கிடைத்த தகவல் ஒன்றிற்கு அமைய யாழ்ப்பாணம் மறவன்புலவு பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் இன்று அதிகாலை தேடுதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது நான்கு கிளைமோர் குண்டுகளும் பனிரெண்டு கிலோகிராம் எடையுடைய டி என் டி வெடிப்பொருட்கள் அடங்கிய மூன்று பொதிகளும் ஒன்பது மில்லிமீட்டர் ரக நூறு ரவைகளும் இதன்போது மீட்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குண்டுகளை வெடிக்க வைப்பதற்காக பயன்படுத்தப்படும் இரண்டு மின்கலங்களும் இதன்போது கண்டுபிடிக்கப்பட்டன. சுற்றிவளைப்பு மேற்கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் வீட்டிலிருந்து தப்பிச் சென்ற வீட்டின் உரிமையாளர் லாரி ஒன்றில் ஏறி தப்பிச் செல்கையில் கிளிநொச்சி அக்கராயன்குளம் போலீஸ் காவல் உத்தியோகஸ்தர்களால் இன்று பிற்பகல் கைது செய்யப்பட்டுள்ளார். முப்பது வயதான இந்த நபர் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். யுத்த காலத்தில் குறித்த பகுதியில் இந்த வெடிபொருட்கள் மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர்.
ජාතික ආරක්ෂාවයි යම්කිසි ස්ථානයක
தேசிய பாதுகாப்பிற்கும் ஒரு இடத்திலிருந்து பொருட்கள் மீட்கப்படுவதற்கும் இடையில் பாரிய வித்தியாசம் இருக்கின்றது. யுத்த காலத்தில் ஒவ்வொரு இடங்களில் விட்டுச் சென்ற ஆயுதங்கள் தற்போது கண்டுபிடிக்கப்படுகின்றன. தற்போது தொடர்ந்து அவ்வாறான சம்பவங்கள் பதிவாகின்றன. இதுபோன்ற விடயங்கள் தேசிய பாதுகாப்பின் அச்சுறுத்தல் என்று எவராவது கூறுவது என்றால் அது அவரின் புரிந்துணர்வு தொடர்பிலான பிரச்சினை என்றே கூற வேண்டும். இதுபோன்ற சம்பவங்கள் கடந்த இரண்டு மூன்று வருடங்களில் போலீஸ் நிலையங்களில் பதிவாகியுள்ளன. இந்த விடயங்களில் போலீசாருக்கு ஒத்துழைப்பு தேவைப்படும் பட்சத்தில் பாதுகாப்பு தரப்பினரால் அதனை நாம் பெற்றுக் கொடுப்போம்.
යම්කිසි සහායක් තියෙනවා ආරක්ෂක අංශ වලින් අපි ඒ ලබා දෙනවා.